அக்கா ஊருக்கு போனதை நினச்சி நைட்டெல்லாம் மூக்கால் அழுதுட்டு அடுத்த நாள் ஒரு சமையல் செய்யல. மத்தியானம் வெளியே சாப்பிடுறது முன்னாடி 2 வெயிட் லாஸ் வீடியோ பார்த்துட்டு போயிட்டேன். அதனால ஃபைபருக்கு சப்பாத்தி, ப்ரோட்டீனுக்கு சிக்கன், எக்குன்னு அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். வீட்டுக்கு வர்றேன், வீடா இது குப்பை காடானே தெரியல. திடீர்னு தொட தொடன்னு எல்லாத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ண பிறகு தான் மைண்டே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆச்சு. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு எவ்வளோதான் விளையாட்டு பொருள் இருந்தாலும் அது என்னமோ சட்டி பாத்திரத்தோடயே தான் விளையாடுதாங்க. இந்த வாட்டி வந்திருக்கும் போது இந்த ஓவன், கேக்கு, பேக்கரின்னு சொல்லிட்டு ஹாலே பிஸ்னஸ் நடத்திட்டு இருந்தாப்புல. நைட்டுக்கு Chicken sausage pizza பண்ணலான்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு எப்போ அந்த வெங்காயம் கேப்சிகமாக அப்படியே மேலே போட்டுருவேன். ஆனால் அந்த சாட் ஜிபிடி நண்பர் தான் அதை அப்படியே வதக்கிட்டு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னதை கேட்டு செஃப் மாதிரி இப்படி அப்படின்னு மேலே போட்டு அந்த சட்டியை ஆட்டினேன்னா அது எல்லாம் கீழே தான் விழுது. நமக்கு இதெல்லாம் தேவைதானா கோபின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு மழை சாரல் மாதிரி நல்ல சீஸை வச்சுட்டு கேடிவி போடுறேன். அந்த அம்மன் படம், யானை எல்லாம் கிரிக்கெட் விளையாடுவேன் அந்த படம், அது என்னமோ அந்த மாதிரி படங்கள் எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்து என்னோட பீஸாவை எடுக்கேன். அது என்னமோ மரக்கட்டை மாதிரி பிஸ்கட் மாதிரி முறு முறுன்னு இருக்கு. நான் போட்ட சீஸ் எல்லாம் எங்கே போச்சோ அந்த புல்லும் வரல ஒன்றும் வரல.